காதல் திருமணம் செய்தவர்கள் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்வாங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை எதிர்த்து குடும்பத்தில் சதா சண்டை சச்சர் விருந்துக்கிட்டே இருக்கும் சில பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக பொருத்தம் பார்த்துருக்க மாட்டாங்க அதற்கான பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்குறக்கும் வணக்கம் அடியேன் உங்கள் சேலம் சித்தர் இன்று பார்க்கக்கூடிய பரிகாரம் காதல் திருமணம் செய்தவர்கள் அதே மேலே குடும்பத்தில் தாய் தந்திரை எதிர்த்து அவங்களோட அனுமதி இல்லாமல் திருமணம் செஞ்சவங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவி ஒரு விகல்பம் இல்லாத இருக்கக்கூடிய ஆட்களுக்கான பரிகாரம் தான் இன்னைக்கு பார்க்குறக்கும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்வாங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை எதிர்த்து தன் சொந்தத்தில் கூட கல்யாணம் பண்ணிக்குவாங்க இந்த மாதிரி நபர்கள் தம்பதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சதா சண்டை சச்சர் இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு சில அன்பர்கள் நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க சில பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாதக பொருத்தம் பார்த்துருக்க மாட்டாங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருத்தம் இல்லாத திருமணம் செய்வதனால இந்த சண்டைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி நபர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் சொல்கிறேன் இது இந்த ஆலயத்தில் போய் நீங்கள் செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் செய்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் சண்டை வராது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை சாமி எளிமையான பரிகாரம் குன்றம் அந்த ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் வரைக்கும் போங்க போகிறப்ப முருகனை பார்க்க போகிறதப்ப மயில் இறகு எடுத்துகிட்டு போங்க இரண்டு மயிலிறகு கணவன் மனைவி திருமணம் செஞ்ச ரெண்டு பேரும் போய் முருகனை போயிட்டு ரெண்டு பேரும் அங்கே தேங்காய் பழம் முருகனுக்கு உள்ள பூகள் செவ்வரளி பூ வாங்கிட்டு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு ஒரு விளக்கு போட்டு அந்த மயில் இறகு அங்கே வச்சு கையில் வாங்கிக்கிங்க அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வெளியே வர வாசலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ரதி மன்மதன் சிலை இருக்கும் அந்த சிலைகிட்ட ஒரு விளக்கு போட்டு அந்த இடத்துல உட்காந்து கும்பிட்டுட்டு வாங்க தொடர்ந்து இது மாதிரி மாதத்தில் ஒன்பது மாதம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் போய் நீங்கள் கும்பிட்டுட்டு வாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி சண்டை பிரச்சனை அதே போல் காதலன் காதலி சண்டை பிரச்சனை நீங்கி நல்ல சுபிக்ஷமாக வாழ்வீங்க எளிமையான பரிகாரம் எல்லாமல்ல முருகப்பெருமான் அருளால் இதை அற்புதமான பரிகாரம் செய்து பாருங்கள்